எல்லாருக்கும் வணக்கம். John Louis Memory பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம கெமிஸ்ட்ரியில ஒரு சின்ன ஒர்க் அவுட் பண்ண போறோம். அதாவது அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் பத்தி. உங்க கெமிஸ்ட்ரி ஸ்கில்ஸை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ரெடியா? சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே, நம்ம சேலஞ்சோட முதல் பகுதிக்கு வந்தாச்சு. இங்க ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். சரி, இதோ முதல் கேள்வி. தொண்ணூத்தி எட்டு கிராம் சல்ஃபியூரிக் அமிலத்துல, அதாவது H two S O ஃபோர்ல மொத்தம் எவ்ளோ ஆக்சிஜன் அணுக்கள் இருக்குன்னு கேக்குறாங்க. இது ஒரு கால்குலேஷன் பேஸ்ட் கேள்வி. நீங்க வேணுங்க இப்ப பாஸ் பண்ணிட்டு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க.
வாங்க, இதுக்கு எப்படி ஆன்சர் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல H two S O ஃபோரோட மோலார் நிறைய கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஹைட்ரஜனுக்கு ரெண்டு, சல்ஃபருக்கு முப்பத்தி ரெண்டு, ஆக்சிஜனுக்கு ஃபோர் இன்டூ சிக்ஸ்டீன்னு போட்டா மொத்தம் தொண்ணூத்தி எட்டு கிராம் பர் மோல் வருது. ரெண்டாவது ஸ்டெப், கேள்வியில கொடுத்திருக்கிற நிறையும் தொண்ணூத்தி எட்டு கிராம் தான். அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது சரியா ஒரு மோல் அமிலம். இப்போதான் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். ஒரு H two S O four மூலக்கூறுல நாலு ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கு, பாத்தீங்களா? அப்போ ஒரு மோல் H two S O ஃபோர்ல நாலு மோல் ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கும், சரிதானே? இப்போ கடைசி ஸ்டெப், இந்த நாலு மோல்களை அவோகேட்ரோ நம்பரால பெருக்கணும். அப்படி பெருக்குனா நமக்கு கிடைக்கிற விடை twenty four point zero eight eight into ten to the power twenty three.
அடுத்த கேள்வி கெமிஸ்ட்ரியோட ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு கான்செப்டை பத்தினது. மோல் அப்படிங்கிற வார்த்தையை நாம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனா அதுக்கு சரியான டெஃபினிஷன் என்ன? யோசிச்சு பாருங்க. கெமிஸ்ட்ரியில ஒரு பொருளோட அளவை சொல்றதுக்கு பயன்படுத்துற ஒரு எஸ்ஐ யூனிட் தான் இந்த மோல். இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அது என்னன்னா கார்பன் டுவெல் ஐசோடோப் தான். சிம்பிளா சொல்லணும்னா சரியா டுவெல் கிராம் கார்பன் டுவெல் ஐசோடோப்ல எவ்வளவு அணுக்கள் இருக்கோ அதுதான் ஒரு மோல்னு வரையறுக்கிறாங்க. சோ சரியான விடை டுவெல் கிராம் கார்பன் டுவெல் ஐசோடோப்பில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை.
ஓகே, அடுத்த கால்குலேஷன் சவாலுக்கு போலாம். இப்போ நீர் ஏறிய காப்பர் சல்ஃபேட், அதாவது C U S O four point five H two ஓட ஒப்பு மூலக்கூறு நிறைய கண்டுபிடிக்கணும். இதுல அந்த ஃபைவ் ஹெச் டூ ஓவையும் சேர்த்து கணக்குல எடுத்துக்கணும். அதுதான் இங்க முக்கியம்.
இந்த கணக்கை ரொம்ப சிம்பிளா ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் C U S O ஃபோரோட நிறைய மட்டும் கணக்கிடுவோம். அது நூத்தி ஐம்பத்தொன்பது புள்ளி அஞ்சு வரும். அதுக்கப்புறமா அந்த ஃபைவ் நீர் மூலக்கூறுகள், அதாவது ஃபைவ் ஹெச் டூ ஓவோட நிறை, அது தொண்ணூறு வரும். இப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் ஒன்னா கூட்டினா போதும். நூத்தி ஐம்பத்தொன்பது புள்ளி அஞ்சு பிளஸ் தொண்ணூறு நமக்கு மொத்த நிறை கிடைச்சிடும். அப்போ மொத்த ஒப்பு மூலக்கூறு நிறை இருநூத்தி நாற்பத்தொன்பது புள்ளி அஞ்சு.
அடுத்த கேள்வி. இதுல எஸ்டிபி, அதாவது திட்ட வெப்ப அழுத்த நிலை, அப்புறம் ஆக்சிஜன் வாயு, இந்த ரெண்டு கீவேர்ட்ஸும் ரொம்ப முக்கியம். அஞ்சு புள்ளி ஆறு லிட்டர் ஆக்சிஜன் வாயுவோட நிறை என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
எஸ்டிபின்னு சொன்னாலே நமக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரணும். எந்த வாயுவா இருந்தாலும் சரி, ஒரு மோல் வாயு இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர் இடத்தை எடுத்துக்கும். இதுதான் இந்த கணக்கை தீர்க்கறதுக்கான கீ. இப்போ நம்மகிட்ட அஞ்சு புள்ளி ஆறு லிட்டர் இருக்கு. இத இருபத்தி ரெண்டு புள்ளி நாலால வகுத்தா நமக்கு பாயிண்ட் ரெண்டே ரெண்டு மோல்கள் கிடைக்கும். சரி, ஆக்சிஜன் வாயு, அதாவது ஓ டூவோட மோலார் நிறை என்ன? முப்பத்தி ரெண்டு கிராம் பை மோல். இப்போ ரொம்ப சிம்பிள். பாயிண்ட் ரெண்டு ரெண்டு மோலை முப்பத்தி ரெண்டால பெருக்குனா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஆக்சிஜன் வாயுவின் நிறை எட்டு கிராம்.
முதல் பகுதியோட கடைசி கேள்விக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, இருநூறு எம்எல் ஹைட்ரஜன் நூறு எம்எல் ஆக்சிஜனோட வினை புரிந்து தண்ணிய கொடுக்குது. இப்படி வாயுக்கள் வினை புரியும் போது அதோட பருமன்களுக்கு இடையில ஒரு தொடர்பு இருக்கு. அதை விளக்குற விதி எதுன்னு கேக்குறாங்க.
இங்க நம்ம என்ன கவனிக்கிறோம்னா, வினைப்படுற வாயுக்களோட பருமன் விகிதம், அதாவது வால்யூம் ரேஷியோ. இருநூறு எம்எல் ஹைட்ரஜனுக்கு நூறு எம்எல் ஆக்சிஜன். இந்த ரேஷியோவை சுருக்குனா என்ன வரும்? டூ is to one. இப்படி வினை புரியிற வாயுக்களோட பருமன்கள் எப்பவுமே ஒரு எளிய முழு எண் விகிதத்துல இருக்கும்னு சொன்ன விதி தான் கே லூசாக் விதி. அதனால இங்க பயன்படுத்துற விதி கே லூசாக் பருமன் இணைப்பு விதி.
சூப்பர்! நம்ம சேலஞ்சில பாதி தூரம் வந்துட்டோம். இது வரைக்கும் ரொம்ப நல்லா பண்ணீங்க. வாங்க, இதே எனர்ஜியோட அடுத்த செட் கேள்விகளுக்கும் போலாம்.
இப்ப நாம பார்க்க போறது நிறை சதவீதம், அதாவது மாஸ் பெர்சன்டேஜ் பத்தின ஒரு கேள்வி. கெமிஸ்ட்ரியில இது ஒரு காமனான கணக்கு. எத்தனால்ல ஆக்சிஜனோட நிறை சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும்.
நிறை சதவீதத்தை கண்டுபிடிக்க ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்கு. அதாவது ஒரு தனிமத்தோட நிறைய மொத்த மூலக்கூறு நிறையால வகுத்து நூறால பெருக்கணும். முதல்ல எத்தனாலோட மொத்த மோலார் நிறை நாற்பத்தாறு கிராம் பர் மோல். அதுல ஆக்சிஜனோட நிறை மட்டும் பதினாறு கிராம். இப்போ இந்த மதிப்புகளை ஃபார்முலால போட்டா, அதாவது பதினாறு வகுத்தல் நாற்பத்தாறு பெருக்கல் நூறு, நமக்கு கிடைக்கிற விடை முப்பத்தி நாலு புள்ளி எட்டு எட்டு சதவீதம்.
சரி, இது இன்னொரு டெஃபினேஷன் கேள்வி. ரொம்ப முக்கியமான ஒரு கெமிக்கல் கான்செப்ட். ஒரு தனிமத்தோட அணு நிறைய அதோட இணைத்திறனால, அதாவது வேலன்சியால வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்?
இது ஒரு நேரடியான வரையறை தான். ஒரு தனிமத்தோட அணு நிறைய அதோட இணைத்திறனால வகுக்கும் போது நமக்கு கிடைக்கிற அந்த மதிப்புக்கு பேரு தான் சமான நிறை, அதாவது ஈக்குவலன்ட் மாஸ்.
இந்த கேள்வி நம்ம பார்த்த முத கேள்விக்கு அப்படியே உல்டா. அங்க நிறை கொடுத்து மோல் கேட்டாங்க. இங்க மூலக்கூறுகளோட எண்ணிக்கையை கொடுத்துட்டு அது எவ்வளவு மோல்களுக்கு சமம்னு கேக்குறாங்க. வாங்க, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நாம முதல் கேள்வியில செஞ்சதுக்கு நேர்மாறா இங்க பண்ணணும். அதாவது கொடுத்திருக்கிற துகள்களோட எண்ணிக்கைய அவகாட்ரோ எண்ணால வகுக்கணும். இங்க ஒரு சின்ன டிப்ஸ். மூணு புள்ளி ஜீரோ ஒன்னு ஒன்னு அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு ரெண்டுல சரியா பாதி. இதை கவனிச்சிட்டீங்கன்னா கணக்கு ரொம்ப ஈஸி. அப்போ விடை என்ன? ஒன்னு பை ரெண்டு, அதாவது ஜீரோ புள்ளி ஐந்து மோல்கள்.
இது ஒரு ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கேள்வி. அணுக்களோட எண்ணிக்கையை வச்சு மூலக்கூறுகளை வகைப்படுத்துறது பத்தினது. கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ்ல எது மோனோ அட்டாமிக் மாலிகூல், அதாவது ஓரணு மூலக்கூறு? இந்த அட்டவணையை பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஓரணு மூலக்கூறுனா அதுல ஒரே ஒரு அணு மட்டும்தான் இருக்கும். இதுக்கு சிறந்த உதாரணம் ஹீலியம் மாதிரியான மந்த வாயுக்கள். ஆக்சிஜன்ல ரெண்டு அணு, நீர்ல மூணு அணு இருக்கு. அப்போ கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ் படி சரியான விடை ஹீலியம் தான்.
சரி, நம்மளோட இறுதி கேள்விக்கு வந்தாச்சு. இது அணு நிறை சம்பந்தப்பட்ட யூனிட்ஸ் அண்ட் டெஃபினிஷன்ஸ் பத்தின உங்க புரிதலை சோதிக்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஒரு தனிமத்தோட ஒப்பு அணு நிறை முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு ஏஎம்யூன்னா அதோட கிராம் அணு நிறை என்னவா இருக்கும்?
இத பார்க்கறதுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கலாம், ஆனா இது ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட். ஒப்பு அணுநிறைக்கும் கிராம் அணுநிறைக்கும் எண் மதிப்பு, அதாவது நியூமரிக்கல் வேல்யூ ஒண்ணுதான். வித்தியாசம் அதோட யூனிட்ல மட்டும்தான். ஒப்பு அணுநிறைய ஏஎம்யூல சொல்லுவோம், கிராம் அணுநிறைய கிராம்ல சொல்லுவோம். அவ்வளவுதான். அப்ப விடை என்ன? முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கிராம்.
இந்த பத்து கேள்விகள் மூலமா நாம நிறைய முக்கியமான கெமிஸ்ட்ரி கான்செப்ட்ஸை ரிவைஸ் பண்ணியிருக்கோம். மோலார் நிறை, அவோகெட்ரோ எண், எஸ்டிபினா என்ன, கேலூசாக் விதி, நிறை சதவீதம், சமான நிறைன்னு பல விஷயங்களை பார்த்தோம். இதெல்லாம் கெமிஸ்ட்ரியோட ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த சேலஞ்ச வெற்றிகரமா முடிச்ச உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பரா பண்ணீங்க. உங்க கெமிஸ்ட்ரி ஸ்கில்ஸ நீங்களே ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். நம்மளோட இந்த விளக்கத்துல பங்கு பெற்றதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறேன்.